நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பேரிங்கோட இன்னர் டயா, அவுட்டர் டயா, வித்து இதே போல் டேட்டாவை நீங்கள் சுலபமாக தேடுற வகையில் உங்களுக்கு பிளாகரில் ஒரு வெப்பேஜ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பர், டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இன்னர் டயாமீட்டர், அவுட்டர் டயாமீட்டர் இதே போல் ஷோ ஆகும். அதாவது மொபைலை நேராக இருக்க வட்டத்தில், அதாவது போர்ட்ரேட் மோடில் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு பலவிதமான டேட்டா சின்ன சின்னதாக தெரியும். ஸோ மொபைலை இதே போல் நீங்கள் படுக்க வச்சு, அதாவது லேண்ட்ஸ்கேப்னு சொல்லக்கூடிய இந்த மோடில் வச்சு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அந்த மூணு டேட்டா கிளிக் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா டெஸ்க்டாப் சைட் அப்படின்றது இருக்கும். ஸோ அதை வச்சு ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய டேட்டா கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் அளக்கக்கூடிய பேரிங்கோட இன்னர் டயா என்னன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு பாருங்கள், நான் ரெண்டு அப்படின்றத கொடுக்குறேன். ஸோ இந்த ரெண்டு அப்படின்றத கொடுத்துட்டு நான் என்ட்ரு பண்ணுறேன். அதாவது சர்ச் அப்படின்றத கொடுக்குறேன். சர்ச் கொடுக்கும்போது இந்த ரெண்டு அளவு எங்கெங்கே இருக்கோ அந்த டயா இருக்கக்கூடிய அளவு எல்லாமே பாருங்கள். இந்த மஞ்சள் கலரில் வந்துட்டு வேல்யூ வந்துட்டு ஹைலைட் ஆகிட்டு உங்களுக்கு ஷோவாகும். ஸோ இதை வச்சு இதுக்கலாம். அடுத்தது பாருங்கள், நீங்கள் வந்துட்டு மூணு காலத்தையும் கூட ஃபில் பண்ணி தரலாம். இப்போ வந்துட்டு பாருங்கள், ரெண்டு அஞ்சு ரெண்டரை அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு காலத்தையும் கூட நீங்கள் ஃபில் பண்ணி அதுக்கான டேட்டாவை எடுத்துக்க முடியும். ஒரே நேரத்தில் மூணையும் ஃபில் பண்ணி கூட நீங்கள் சுலபமாக தேடக்கூடிய பேரிங் வந்துட்டு எந்த சைஸை சேர்ந்தது அப்படின்றத எடுத்துக்க முடியும். எம்ஆர் சீரியஸ் மெட்ரிக் அப்படின்றதில் M R five two double Z அப்படின்றது அதனோட மாடலு. ஸோ இதே போல் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்துட்டு பாருங்கள், டோட்டல் பேரிங் அப்படின்ட்டு நீங்கள் தேடக்கூடிய ரிசல்ட்டில் எத்தனை பேரிங் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு ஷோ ஆகும். இப்போ பாருங்கள், இதில் ஒரு பேரிங் தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஓவராலாக வேணும் அப்படின்னா கிளியர்ன்றதை கொடுக்கும்போது உங்களுக்கு இதோட சீரியல் நம்பர், அதாவது model number, inner dia, outer dia, width இதே போல் எல்லா டேட்டாவுமே உங்களுக்கு ஷோ ஆகும். இது நீங்கள் வேணும்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டை கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்றத கொடுக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு இது பிடிஎஃப் ஃபைலாக டவுன்லோட் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைல் வந்துட்டு டவுன்லோட் ஆகிடுச்சு. நவ் அப்படின்ற இடத்துல இருக்குது. ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணி இதை நான் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பாருங்கள், டவுன்லோட் பண்ணால் டைம் டேட் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகிடும். அதே நேரத்தில் இது வந்துட்டு நான் ஓவரால் டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தோரு பேரிங் இருக்குது. ஸோ அங்கே நான் ஆல்ரெடி பிடிஎஃபாக கொடுத்த பேரிங்கை இங்கே உங்களுக்கு இதே போல் பிடிஎஃபாகவும் கொடுத்துருக்கேன். ஸோ வேணும்னா நீங்கள் இப்படியும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பேரிங்கை தேடுறீங்க, இந்த பேரிங் யாருக்காவது அனு அனுப்ப நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதை கூட நம்ம சிம்பிளாக தேடலாம். ஸோ அதை எப்படின்றத பார்ப்போம். உதாரணத்துக்கு பாருங்கள், இன்னர் டயா அவுட்டர் டயா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ ரெண்டு இதுக்குள்ள அஞ்சு, இங்கே வந்துட்டு ரெண்டரை கொடுக்கணும், கொடுக்காம கூட நம்ம தேட முடியும். இப்போ தேடுற பட்சத்தில் ரெண்டு அஞ்சு ரெண்டரை அப்படி வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த பேரிங்கை நீங்கள் யாருக்காவது அனுப்புறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்றத கொடுங்க. அதாவது நீங்கள் எந்த பேரிங்கை தேடுறீங்களோ தேடின பேரிங்கை வச்சு அந்த பேரிங்கை மட்டும் டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்றத கொடுக்கும்போது அந்த ஒரு பேரிங்க்கான டேட்டா மட்டும் டவுன்லோட் ஆகும். இப்போ பாருங்கள். ஸோ இதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுலபமான முறையில் உங்கள் டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்க வச்சுக்க முடியும். யாருக்காவது இந்த பேரிங் நம்பர் அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் டைப் பண்ண தேவையில்ல, டவுன்லோட் பிடிஎஃப்ன்றதை கொடுத்து நீங்கள் சுலபமான முறையில் டவுன்லோட் பண்ணி அனுப்பிக்கலாம். இது வந்துட்டு நீங்கள் சார்ட்டை கையில் வச்சுட்டு மணிக்கணக்காக தேடிட்டு இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தும் போது சுலபமான முறையில் இப்போ உங்களுக்கு இன்னர் டயா கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் இன்னர் டயாவோட அளவில் நீங்கள் மென்ஷன் பண்ணி சர்ச் பண்ணும்போது அதில் எந்தெந்த அளவு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு இப்போ இன்னர் டயாவில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஒம்பது கொடுக்குறேன் அப்படின்னா கூட வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஒம்பது கொடுத்துட்றேன், இதை நான் ஜீரோ ஆக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் சர்ச் அப்படின்றத கொடுக்குறேன். ஒம்போதில் பாருங்கள் ஒரு பேரிங் இருக்குது. அதாவது அறுநூற்றி ஒம்பது டபுள் ஜெட் அப்படின்றது அதோட மாடலு. பாருங்கள், ஒம்பது சைஸில் இன்னர் டயாவில் ஒரு பேரிங் இருக்குது. இருபத்தி நாலு எம்எம் அவுட்டர் டயா வருது. வித்து பார்த்தீங்கன்னா ஏழு எம்எம் வருது. ஸோ இதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு தேடுறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். நம்மளோட நேரத்தை எந்த வகையிலுமே வேஸ்ட் ஆகாமல் பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த மெத்தட் ரொம்பவே சுலபமாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க இந்த லிங்க்கை வந்துட்டு நீங்கள் பேக்கப்புக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதே நேரத்தில் அந்த லிங்க்கையும் வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இன்னர் டயா எப்படி மெஷர் பண்ணுறது, அவுட்டர் டயா எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள், உங்களுக்கு இமேஜ் வடிவிலையும் கொடுத்துருக்கேன். ஒன்று அப்படின்றது இன்னர் டயா மென்ஷன் பண்ணுறது, ரெண்டுன்றது அவுட்டர் டயா, மூணுன்றது வித்து. ஸோ எது எது எதோட மெ மென்ஷன் அப்படின்றதையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் பார்க்குற பட்சத்தில் தெளிவாகவே புரியும். ஸோ இதுக்கான லிங்கை கொடுக்குறேன். ஸோ ஃபியூச்சர்லாம் நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.